இங்கிலாந்து மண்ணில் நம்ம இந்தியா அபாரம். நம்ம இந்தியாவை பார்த்து கதறி அழுத ஒட்டுமொத்த இங்கிலாந்து அணி கடைசி ஓவரில் யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான ட்விஸ்ட், பயந்து ஓடிய இங்கிலாந்து அணி அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம இந்தியா ஏ அணியும் இங்கிலாந்து ஏ அணியும் நடந்த இந்த 4 நாள் டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்களோட தற்போது நிறைவடைஞ்சிருக்கு. அதாவது நம்ம இந்தியா ஏ அணியும் இங்கிலாந்து ஏ அணியும் 4 டே டெஸ்ட் மேட்சை விளையாண்டுருந்தாங்க. இதில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நம்ம இந்திய அணி 348 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. இரண்டாவது பேட்டிங் பண்ண வந்த இங்கிலாந்து ஏ அணி அவங்களும் 327 ரன்கள் அடித்து ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. அதை தொடர்ந்து மீண்டும் பேட்டிங் பண்ண வந்த நம்ம இந்திய அணி பக்கம் கேப்டனான ஈஸ்வர் அபாரமாக விளையாண்டாரு. 80 ரன் அடித்து கொடுத்தாரு. நிதிஷ் ரெட்டி, ஷர்துல் தாகூர், துருவ் ஜுரல் எல்லாருமே சிறப்பாக விளையாட நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் எங்கேயோ போயிடுச்சு. 417 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க கடைசி நாள் ஆட்டம் விளையாட வந்த இங்கிலாந்து அணிக்கு எங்கே ஆல் அவுட் ஆயிடுவோமோ அப்படிங்கிற பயம் ஆரம்பத்தில் இருந்தே அவங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் தான் கரெக்டாக நம்ம சிஎஸ்கே பிளேயர் அன்ஷுல் கம்போஜ், அடுத்ததாக துஷன் தேஷ்பாண்டே, இவங்க 2 பேருமே அடுத்து அடுத்துன்னு பொட்டு பொட்டுன்னு 10 ஓவருக்குள்ளேயே 3 முக்கியமான விக்கெட்டுகள் இங்கிலாந்து ஏ அணியின் 3 முக்கியமான மிகப்பெரிய விக்கெட்டுகளை வீழ்த்திருந்தாங்க. இதனால் அடுத்தடுத்து விக்கெட் சரிவு ஏற்படுற பதட்டம் இங்கிலாந்து அணிக்கு ஏற்பட்டிருந்தது. பத்தாக்குறைக்கு நம்ம இந்தியாவை விட அவங்க பின்தங்கிய ரன்ல இருந்ததால் எப்படியாவது இந்த மேட்சை தோற்றக்கூடாது, ட்ரா பண்ணிடணும் அப்படின்னு இங்கிலாந்து அணி வெளிச்சம் இல்லை, அதாவது போதிய வெளிச்சம் இல்லை, அதனால் எங்களால் பேட்டிங் பண்ண முடியல அப்படின்னு இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் ஆட்டத்தை அப்படியே கொஞ்ச நேரம் நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இந்தியாவுக்கு அந்த நேரம் கைவசம் இருந்தது இன்னும் 20 ஓவர்கள் கைவசம் இருந்துச்சு. 10 ஓவருக்கே 3 விக்கெட்டை வீழ்த்திருந்தப்ப இன்னும் 20 ஓவருக்கு கண்டிப்பாக இந்த மேட்சை கடைசி வரைக்கும் டைட்டாக நம்ம இந்தியா கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இங்கிலாந்து அவங்க செஞ்ச சதியால் கடைசியாக ஜெயிக்க வாய்ப்பு இருந்த இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா ஜெயிக்க முடியாமல் கடைசியாக இந்த ஆட்டம் 4-4 ட்ராவை முடிவடைஞ்சிருக்கு. ஆனாலுமே ஒட்டுமொத்த இங்கிலாந்து அணிக்கு ரொம்ப பெரிய ஒரு பயத்தை இந்த வார்ம் அப் மேட்ச்லேயே நம்ம இந்தியா காட்டியிருக்காங்க. முக்கியமாக இந்திய ஜூனியர் பிளேயர்களே அபாரமாக விளையாண்டுருக்காங்க. சீனியர் பிளேயர்கள் KL ராகுல், நிதிஷ் ரெட்டி, இன்னும் பல பேர் இந்த வார்ம் அப் மேட்ச்லேயே சிறப்பாக விளையாண்டுருக்காங்க. இங்கிலாந்து அவங்கள விட சூப்பராக விளையாண்டுருக்காங்க. இது கண்டிப்பாக நம்ம இந்தியா இந்த தொடரை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இப்போவே நம்ம எல்லாருக்குமே ஏற்படுற மாதிரி நம்ம இந்தியா நல்ல துவக்கத்தை இங்கிலாந்து மண்ணில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பயந்து போய் தான் இந்த மேட்ச்சில் முழுசாக விளையாடாமல் இங்கிலாந்து அணி அவங்க ட்ரா பண்ணியிருக்காங்க. இது நிச்சயமாக நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான விஷயமாக தான் இந்த இங்கிலாந்து டூர் துவக்கத்திலேயே நம்ம இந்தியாவுக்கு அமைஞ்சிருக்கு.